அப்புறம் மோகன சுந்தரம் அண்ணன், சுபாஷ், மூர்த்தி அண்ணன், ஆனந்த், செல்லதுரை.
ஏ மாமா, பொறுமையா சொல்ல மாமா, எழுதிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, நீ எழுதி முடிச்சுட்டு சொல்லு. பெயிண்ட் கடை ராமலிங்க அண்ணன் எழுதிட்டியா?
ஏன் மாமா பத்திரிக்கையை எக்ஸ்ட்ரா வாங்கி நம்ம என்ன மாமா பண்ண போறோம்? கேட்குற பத்திரிக்கையை கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு லிஸ்ட் எல்லாம் போட்டு வாங்குறாரு?
அப்படியா? கோயிலுக்கு போயிட்டு இப்போ வந்துருவாரு மச்சான், அவர்கிட்ட நீயே கேட்டுக்கிறியா?
எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அப்புறம் அதுக்கு ஒரு பத்து பக்கத்துக்கு விளக்க ஒரு வேற கொடுப்பாரு, தேவையாது.
ஆமா, உனக்கு எத்தனை பத்திரிக்கைடா வேணும்?
ஃப்ரெண்ட்ஸுங்களை தானே கூப்பிட போறேன். அவனுங்கெல்லாம் வாயால சொன்னாலே வந்துட போறானுங்க. அவங்களுக்கு எதுக்கு பத்திரிக்கை எல்லாம்?
ஏமா உனக்கு?
எனக்கு ரெண்டு பத்திரிக்கை போதும் சித்தப்பா. ஒண்ணு என் கூட வேலை செய்யறவங்களுக்கு, இன்னொன்னு என்ன பிளாக் பண்ணால அந்த அகிலாவுக்கு.
அக்கா, நீங்க இன்னும் அதை மறக்கலையா?
எப்படி மறக்க முடியும் ராஜி? அது எனக்கு ஒரு பெரிய அவமானம் இல்லையா?
அதுக்காக மச்சான்
இதோ வந்துட்டாரு.
வாங்க அத்தை.
அப்புறம் மச்சான்
வெயில் தாங்கல. கோயில நல்ல தரிசனம்ப்பா. ம், கோயில்ல கூட்டம் வேற இல்லை.
சரவணா, செந்திலு.
மா, என்னம்மா?
ஏப்பா மீனா, இப்போதே எந்திரிச்சு குளிக்கிறானாக்கு?
இல்லப்பா, அப்பவே எந்திரிச்சிட்டேன். பாத்ரூம் காலியா இல்லை, அதான்.
அப்புறம் பொண்ணு வீட்டில் பத்திரிக்கை கொடுக்கணும், யார் போகிறதுன்னு தான் வச்சுக்கிறீங்க. இல்லை பழனி நீ எவனும் போயிட்டு வந்துடுறீங்களா?
மச்சான்,
ஏங்க, அம்மன் கோயில்ல பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிடணும். அதுக்கு பழனிவேல் தான் போறான்.
எத்தனை கோயில்?
மொத்தம் மூணுங்க.
சரி, அப்போ யாரு தான் அங்கே போகிறது? அப்போ ஒன்று பண்ணுவோம், நீ நானும் போவோமா?
ஏங்க மறந்துட்டேன், நீங்க தான் நம்ம குழலி வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமால்ல, நம்ம அங்கே போயிட்டு வர்றதுக்கே மதியானம் ஆகி போகுமே.
ம்.
அண்ணி வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க அண்ணனே போட்டுமே.
சூப்பர்டா, நீயாச்சும் புரிஞ்சுக்கிட்டியே.